ஒரு படத்தோட ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து நடிச்சிருந்தாங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, தமிழ் சினிமாவை சேர்ந்த தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ், ஏன் ரசிகர் கூட அந்த பேர் மீண்டும் இணையணும், அந்த ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து நடிச்சாதான் வேற லெவலில் கெமிஸ்ட்ரி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப நடிக்க வைப்பாங்க. அதுக்குன்னு ஒரு தனி பிஸ்னஸ் இருக்குது. அவங்களோட அடுத்த படத்துக்கு மிகப்பெரிய பிஸ்னஸுக்கு அது ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் விசித்திரமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க, ஆனால் அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆயிருக்கும். ஆனாலும் அடுத்தடுத்த படங்களில் அந்த ஹீரோயினை வந்து ஜோடி சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம பல முறை சொன்ன அஜித் த்ரிஷா உதாரணம் தான். த்ரிஷா அஜித் ஜோடியாக நடித்த ஜி அட்டர் ஃப்ளாப்பு. அதுக்கப்புறம் அவர் நடித்த வந்து கிரீடமும் பெருசாக போகலை. மங்காத்தா மட்டும்தான் சூப்பர் ஹிட்டு, என்ன இருந்தாலும் பெருசாக போகலை. ஆனாலும் கூட த்ரிஷா வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி குட் பேட் அக்லியும் அஜித் ஜோடி சேர்ந்து நடித்தார். இது ஒரு பக்கம். இதே இந்த பக்கம் விஜய் பார்த்தீங்கன்னா அவர் நடித்த பைரவா வந்து சரியாக போகவே இல்லை. அந்த படத்தோட ஹீரோயின் கீர்த்தி சுரேஷ். அதே கீர்த்தி சுரேஷை தன்னுடைய சர்க்கார் படத்துலையும் போட்டார். அந்த படமும் பெருசாக போகலை அப்படிங்கிறதா உண்மை. அதே த்ரிஷா சென்டிமெண்ட் கமலுக்கும் பொருந்தும். மன்மத நம்பு அட்டல் ஃப்ளாப்பு, தூங்காவனமும் பெருசாக போகலை. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் மீண்டும் தக் லைஃப்பில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சென்டிமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா இருக்க தான் செய்யுது. அதாவது தோல்விகரமான ஒரு பேர்னு தெரிஞ்சாலும் கூட கதைக்கு அவங்க தேவை அப்படின்னா அவங்கள மறுபடியும் ஹீரோயின் ஆக்குறாங்க. ஹீரோ ஹீரோயின் அந்த ஜோடி மறுபடியும் இணையுது. இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம்தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட் பார்க்க தேவையில்லை. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை தான் இப்போது மீண்டும் வந்து தமிழ் சினிமா பண்ணிக்காங்க. என்னன்னா கார்த்தி நயன்தாரா ஜோடி. கார்த்தியும் நயன்தாராவும் பார்த்தீங்கன்னா இணையறதா இருந்த பையா படம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஹீரோயினாக நயன்தாரா தான் கமிட் பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நயன்தாரோட சம்பளம் சில விஷயங்கள் காரணமாக அந்த படத்தை வந்து நயன்தாரா விலகிட்டாங்க அல்லது விலக்கப்பட்டாங்க. தமன்னா உள்ளே வந்தாங்க. ஆனாலும் பல வருடங்களுக்கு பிறகு கார்த்திக் ஜோடியா நயன்தாரா நடித்தாங்க. அந்த படம் காஷ்மோரா அப்படிங்கிற படம் அட்டர் ஃப்ளாப்பான ஒரு படம் அந்த படம். ஸோ அப்படி ஒரு நெகட்டிவான சினிமா ஒரு படம் வந்து அவங்கள விலகிட்டாங்க, ஜோடி சேர்ந்து நடித்த படமும் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் மீண்டும் இந்த காம்பினேஷன் இணைய போது இணைக்கிறவர் யார் அப்படின்னா நம்ம சுந்தர்சி. ஏன்னா சுந்தர்சி வந்து பார்த்தீங்கன்னா karthi வச்சு இது வரைக்கும் படம் பண்ணதில்லை. ஆனால் karthi வச்சு ஒரு கதை சொல்லி அவர் அசத்திட்டாரு. மூணே மாதம் அந்த படத்தை எடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவு கொண்டாங்க. இந்த படத்தோட ஹீரோயினை தான் நம்ம நயன்தாரா கமிட் பண்ணியிருக்காரு நம்ம சுந்தர்சி அவர்கள். ஏன்னா மூக்குத்தி அம்மன் டூவில் வந்து நயன்தாராவோட ஒத்துழைப்பை பார்த்து ரொம்பவே வந்து ஆச்சரியப்பட்டாராம் சுந்தர்சி அவர்கள். ஸோ அதனாலேயே கார்த்திக் ஜோடியா நயன்தாராவே போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பேரை வந்து மீண்டும் வந்து ஒன்று சேர்த்திருக்காரு. கண்டிப்பாக அந்த காஷ்மோரா நெகட்டிவ் சென்டிமெண்ட்டை இந்த படம் பொய்யாக்கி மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக இந்த படம் அமையும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.